ஆறரை கோடி மக்களை வாடா மலராய் வாழ வைத்த வள்ளல், மூன்றாம் பிறவி எடுத்து மூன்று முறை முதல்வராக பொறுப்பு ஏற்ற முத்தமிழ் காவலர், எண்பது லட்சம் குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கிய ஏந்தல், மதுரை வீரன், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன், நினைத்ததை முடிப்பவன் நேற்று இன்று நாளை என்றும் மன்னாதி மன்னன், தங்க தலைவன், தானை தலைவன், சத்தியத்தாய் ஈன்றெடுத்த தத்துவ தலைவன், அன்னை சந்தியா ஈன்றெடுத்த தவப்புதல்வர் டாக்டர் புரட்சி தலைவருடைய நல்லாட்சி அமைய எனது பாசத்திற்குரிய அருமை சகோதரர் ஏ கே மணி அவர்களே, எனது பாசத்திற்குரிய அருமை சகோதரர் ஈபியினுடைய மாநில பொருளாளர் பொன் குரு மோகன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற வக்கீல் பிரிவை சார்ந்த எனது பாசத்திற்குரிய அருமை சகோதரர் வேணுகோபால் அவர்களே, நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற எனது பாசத்திற்குரிய அருமை சகோதரி ராஜலட்சுமி அவர்களே, யூடியூபர் பேட்டி எடுத்த எனது பாசத்திற்குரிய அருமை சகோதரர் tamilraja அவர்களே, மற்றும் இங்கே இருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் என் தங்கத் தலைவன், தானை தலைவன், புரட்சி தலைவருடைய ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால், எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதல்வராக வர வேண்டும் என்று சொன்னால், புரட்சி தலைவருடைய பெயரை சொல்லாமல் யாரும் உபசரிக்காமல் யாருமே வர முடியாது. புரட்சி தலைவரை பெயரை சொன்னால்தான் எடப்பாடியார் முதல்வராக வேண்டும். இன்றைய தினம் விஜய் விஜய் அவர்கள் புரட்சி தலைவரை சொல்லி ஏமாற்றி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அண்ணா திமுகவை அழித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய பாட்சா பலிக்காது. அண்ணா திமுக தொண்டர்கள் எல்லாம் எழுபத்தி ரெண்டிலே இருந்து எழுபத்தி ஏழு வரையிலும் என் தங்க தலைவன், தானை தலைவன், சத்தியத்தா ஈன்றெடுத்த தத்துவ தலைவன், அன்னை சந்தியா ஈன்றெடுத்த தவப்புதவர் டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் எழுபத்தி ஏழிலே நாலு ஏழு எழுபத்தி ஏழிலே என் தங்க தலைவர் புரட்சி தலைவர் தன்னுடைய சந்தன மேனியிலே பட்டு வேட்டி அணிந்து கொண்டு, பட்டு சட்டை அணிந்து கொண்டு, தலையிலே வெள்ளை நிறம் குல்லா அணிந்து கொண்டு, காலிலே வெள்ளை நிறம் மிதி அணிந்து கொண்டு டக்கு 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 கோட்டைக்கு அனுப்பிய கூட்டம் தான் இந்த கூட்டம். நீ பேரை சொல்லி ஏமாற்றி வரலாம் என்று நினைத்து பார்க்காதே, அது முடியாது என்பதை கூறிக்கொண்டு ஒன்றை மட்டும் கடைசியாக சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால், என் தலைவன் புரட்சி தலைவரை நான் ஒரு திருமணத்திற்கு அழைத்து வந்தேன். அவர் வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி, தொண்டர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்த தலைவன் என் தங்க தலைவர், தானை தலைவர், சத்தியத்தாய் ஈன்றெடுத்த தத்துவ தலைவர், புரட்சி தலைவர் MGR. ஆகவே புரட்சி தலைவர் மீது ஒரு புகழை நான் பேசிவிட்டு விடைபெறலாம் என்று கருதுகிறேன். எளியோர்தன் உரிமைக்கு காவல்காரன், வலியோர்தன் கொடுமைக்கு வேட்டைக்காரன், விதியுறந்த பேருக்கு ஆனந்த ஜோதி, வளர்ந்து வரும் தலைமுறைக்கு ஆசை முகம், தமிழகத்தை கொள்ளையிட்ட மலைக்கள்ளன், கருணை கொண்ட மக்களுக்கு குடும்பத் தலைவன், அலை கடலில் கரை சேர்ந்த படகோட்டி, அடுத்தவருக்கு வாழ்ந்திருந்த நாடோடி, இருளருகே காணுகின்ற சந்திரோதயம், இதய விட்டால் கூடு கட்டிய மாடப்புறா, தொழிலாளர் நலம் கண்ட புதுமை பித்தன், தீயோரின் குணம் கண்ட ரகசிய போலீஸ், ஏழைகளின் சுமை தூக்கிய ரிக்ஷாக்காரன், ஏழை குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கிய அன்னமிட்ட கை, தெய்வத்தாய் பெற்றெடுத்த எங்க வீட்டு பிள்ளை, தமிழகத்தை ஆண்ட மன்னாதி மன்னன், பாசம் என்னும் நெஞ்சில் பயிர் செய்த விவசாயி. இந்த ஒரு படம் மட்டும் சொல்லுவேன், எல்லாம் ஜோரா கை தட்டணும். ஸ்டாலின் வீட்டுக்கு போகணும், அவன் புள்ள உதயநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு போகணும், மீண்டும் எடப்பாடியார் வர வேண்டும் என்று கூறி கருணாநிதி என்கின்ற ஸ்டாலின் என்கின்ற முரட்டுக்காரனை அடக்கிய மாட்டுக்கார வீரன், தமிழகத்தின் ஒரே தலைவன் என் அண்ணன் எங்கள் தங்கம் எம்ஜிஆருடைய ஆட்சியை, அம்மாவுடைய ஆட்சியை எடப்பாடியார் அவர்கள் அமைக்க வேண்டும் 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 என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி பிரியா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.